Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஆறாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணியின் பல பகுதிகளிலும் புதைகுழிகள் நிறைந்திருக்கலாம், காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் அச்சம். செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழி போன்று ஏராளமான புதைகுழிகள் செம்மணியில் இருக்க வாய்ப்புள்ளது என்று காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளனர். செம்மணியில் நேற்று இடம்பெற்ற போராட்டத்தின் பின்னர் இது தொடர்பில் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யுத்தம் நடந்த காலங்களில் செம்மணி முழுவதும் பலர் கொல்லப்பட்டும் புதைக்கப்பட்டும் உள்ளனர். கிரிசாந்தி குமாரசுவாமியின் கொலை தொடர்பாக நீதிமன்றங்களில் இடம்பெற்ற வழக்குகளிலும் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக ஆணைக்குழுக்களுக்கு அளிக்கப்பட்ட சாட்சியங்களிலும் இந்த விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. எனவே செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் தற்போது மேற்கொள்ளப்படும் அகழ்வு நடவடிக்கை ஒரு தனிப்பட்ட சம்பவமாக அல்லாமல் பெருமளவிலான அட்டூழியங்கள் இடம்பெற்ற தரவுகளை வெளிக்கொண்டு வரும் முக்கியமான வழியாக காணப்பட வேண்டும். செம்மணியின் பல்வேறு பகுதிகளில் இவ்வாறு வெவ்வேறு மனித புதைகுழிகள் இருக்கலாம் என நாம் நம்புகின்றோம் என்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகளின் போது சர்வதேச கண்காணிப்பு அவசியம் வலியுறுத்தி செம்மணியில் போராட்டம். அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கை சர்வதேசத்தின் கண்காணிப்புடனும் சர்வதேச நியமங்களை பின்பற்றியும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என வலியுறுத்தி நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. செம்மணி நுழைவாயிலுக்கு அருகில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்துள்ளதாவது, போரின் பின்னர் வடக்கு கிழக்கில் பல இடங்களில் பல்வேறு புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஆனால் இன்று வரை எந்த விடயத்திலும் நீதி நிலைநாட்டப்படவில்லை. கால இழுத்தடிப்புகளே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அரியாலை செம்மணி சித்துப்பாத்தியில் தற்போது அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் புதைகுழியும் பெரும் அச்சத்தை தரும் வகையில் அமைந்திருக்கின்றது. எனவே இந்த புதைகுழி அகழ்வில் சர்வதேசம் தலையிட வேண்டும் என்றனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தையிட்டி திஸ்ஸ விகாரையில் ஆயிரக்கணக்கில் சிங்கள மக்களை களமிறக்குவதற்கு தீவிர முயற்சி. யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையில் வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்களை கொண்டு வருவதற்கு தெற்கில் முயற்சிகள் இடம்பெற்று வருவதாக நம்பகரமாக அறிய முடிகின்றது. எதிர்வரும் பத்தாம் தேதி பௌர்ணமி தினத்தன்று திஸ்ஸ விகாரையில் வழிபாடுகள் இடம்பெறவுள்ளன. அந்த வழிபாடுகளுக்காகவே ஆயிரக்கணக்கான சிங்கள மக்களை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் தளங்கள் மூலம் தகவல்களை வழங்கி ஆட்களை திரட்டும் பணியில் சில சிங்கள கடும்போக்கு செயற்பாட்டாளர்கள் ஈடுபட்டுள்ளனர் என்று தெரிய வருகின்றது. திஸ்ஸ விகாரை காணிகள் தொடர்பான போலியான தகவல்களை வழங்கிய இந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை அகற்றக் கோரியும் விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு வலியுறுத்தியும் ஒவ்வொரு பொசன் தினத்தன்றும் தமிழர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழரசு ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி ஆதரவா? தகவல்களில் உண்மை இல்லை என மறுப்பு. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க தேசிய மக்கள் சக்தி ஆதரவளிக்க உள்ளது என்று வெளிவரும் தகவலில் எவ்வித உண்மையும் இல்லை என்று தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் உறுப்பினர் கபிலன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் சில உள்ளூராட்சி சபைகளில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க தேசிய மக்கள் சக்தி ஆதரவு வழங்க உள்ளது என சமூக வலைத்தளங்களில் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இது தொடர்பில் ஊடகங்கள் வினவிய போது அவை போலியான தகவல் என கபிலன் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேர்தல் காலத்திலும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக மக்கள் மத்தியில் வதந்திகளை பரப்பியவர்கள் தேர்தலுக்கு பின்னரான காலத்திலும் மக்கள் மத்தியில் வதந்திகளை பரப்பி வருகின்றார்கள். எமது மக்களை வதந்திகள் மூலமாக வழிநடத்தி நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற்றதாக கருதும் எந்த ஒரு சுயநல அரசியல் கட்சிகளுடனும் கூட்டுச் சேரவோ இணைந்து பயணிக்கவோ தேசிய மக்கள் சக்தியினராகிய நாம் முன்வரப்போவதில்லை என்பதை எமது மக்களுக்கு பொறுப்புடன் அறிய தருகின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சித்துபாத்தி அகழ்வு பகுதியை புதைகுழியாக அறிவிக்கும் மனு யாழ் நீதவான் நீதிமன்றில் இன்று கட்டளை. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வரும் பகுதியை மனித புதைகுழியாக அறிவிக்குமாறு கோரி காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்களின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட விண்ணப்பம் தொடர்பான கட்டளை இன்று வழங்கப்பட உள்ளது. சித்துப்பாத்தி மயானத்தில் அகழ்வு நடைபெறும் குற்ற பிரதேசத்தை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறு கோரி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சார்பில் விண்ணப்பம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் சட்ட மருத்துவ அதிகாரியின் அபிப்பிராயத்தையும் யாழ்ப்பாண போலீசாரின் நடவடிக்கை தொடர்பிலும் அறிக்கை தருமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவான் ஆனந்தராஜா ஏற்கனவே கோரியிருந்த நிலையில் இந்த மனு மீதான கட்டளையே இன்று வழங்கப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி பகுதியில் நேற்றும் ஐந்து என்பு சிதிலங்கள் அடையாளம், இணைந்த நிலையில் ஆண் பெண் சிதிலங்கள், இதுவரை பதினேழு சிதிலங்கள் அவதானிப்பு. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வரும் மனித புதைகுழியில் நேற்று ஐந்து சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து இதுவரை அவதானிக்கப்பட்ட சிதிலங்களின் எண்ணிக்கை பதினேழாக உயர்ந்துள்ளது. கடந்த இரண்டு நாள்களாக மனித புதைகுழியில் இருந்து ஆண் பெண் சிதிலங்கள் ஒன்றுடன் ஒன்று மிகவும் நெருக்கமாக இணைந்த நிலையில் மீட்கப்பட்டு வருகின்றன. அவற்றின் நடுவில் சிறுவர்களுடைய என்று கருதப்படக்கூடிய சிறிய சிதிலங்களும் காணப்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் வடக்கின் அபிவிருத்தி பணிகளுக்கு அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. விடுதலை புலிகளின் வைப்பகத்திலிருந்து மீட்கப்பட்ட தங்கத்தை மக்களிடம் கையளிக்கவே எதிர்பார்க்கின்றோம். எனினும் அத்தாட்சி பத்திரங்கள் இல்லாத நகைகள் வடக்கு அபிவிருத்தி நிதியம் ஒன்று உருவாக்கப்பட்டு வடக்கு அபிவிருத்திக்காகவே பயன்படுத்தப்படும். இவ்வாறு சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றிய செல்வம் எம்பி மக்களின் நகைகளை மக்களிடமே ஒப்படைக்க வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் பதிலளிக்கையிலேயே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் கூறியதாவது, ஜனாதிபதியின் ஆலோசனைக்கமையவே இராணுவத்தின் வசமிருந்த தங்கம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அவை சரியாக மதிப்பிடப்பட வேண்டும், ரசாயன பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அந்த அறிக்கை கிடைக்கப்பெற்ற பின்னர் மக்களுக்கு அவற்றை பெற்றுக் கொடுக்கும் நடவடிக்கை ஆரம்பமாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, குருந்தூர் மலையில் கைதாகிய விவசாயிகள் விடுவிப்பு. முல்லைத்தீவு குருந்தூர் மலையில் கைதாகிய இரு விவசாயிகளும் விடுவிக்கப்பட்டதுடன் வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் முல்லைத்தீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருந்தூர் மலையில் பகுதியில் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த இருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் தொடர்ச்சியாக வழக்கு இடம்பெற்று வந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர்களான விவசாயிகள் இருவரையும் வழக்கிலிருந்து விடுவித்து முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றம் கட்டளை வழங்கியுள்ளது. முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி பிரதீபன் தனது கட்டளையில் குறித்த சந்தேக நபர்கள் மீது வழக்கை தொடர்ந்து நடத்தக்கூடிய அடிப்படையில் முகாந்திரங்கள் இல்லை எனவும் குறித்த பிரதேசம் இன்னமும் தொல்பொருள் திணைக்களத்துக்குரிய பிரதேசம் என வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படவில்லை என்பதை வழக்கு தொடர்னர் தரப்பே ஏற்றுக்கொண்டதாகவும் விசேடமாக குறிப்பிட்டார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இபிடிபியுடன் பேச முனைபவர்கள் வெளியேறலாம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. இபிடிபியுடனோ அல்லது பேரினவாத சக்திகளோடோ புதிய கட்டமைப்பின் அனுமதியின்றி யாராவது பேசவோ செயற்படவோ முனைந்தால் அவர்கள் தாமாகவே வெளியேறலாம் அல்லது விலக்கப்படுவார்கள் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பு தொடர்பில் டக்ளஸ் தேவானந்தாவுடன் சித்தார்த்தன் தொடர்பு கொண்டமை தொடர்பில் நேற்று ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், தமிழ் தேசிய பேரவை சுயாதீனமாகவும் இயங்கும், நாற்காலிகளை அலங்கரிப்பது நோக்கமல்ல. சித்தார்த்தன் டக்ளஸை அணுகியது எம்முடன் கூட்டில் உள்ள எவருக்கும் தெரியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழரசு கட்சிக்கு ஆதரவு தாருங்கள், இபிடிபியின் அலுவலகத்துக்கு சென்று சி வி கே சிவஞானம் டக்ளஸிடம் நேரில் கோரிக்கை. உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு தமிழரசு கட்சிக்கு ஆதரவு தாருங்கள் என்று இபிடிபி அலுவலகத்துக்கு நேரில் சென்று டக்ளஸ் தேவானந்தாவிடம் சி வி கே சிவஞானம் கோரிக்கை முன்வைத்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது.
சந்திப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் அலுவலகத்துக்கு வருகை தந்த சிவஞானம் வடக்கு கிழக்கு பகுதியில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் உத்தியோகபூர்வ கோரிக்கை கட்சி மட்டத்தில் மக்கள் நலன் சார்ந்து பரிசீலிக்கப்படும் என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானத்துடனான சந்திப்பினை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே செயலாளர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக தமிழரசுக் கட்சியின் கோரிக்கை மக்கள் நலன் சார்ந்து பரிசீலனை, டக்ளஸ் தேவானந்தா தெரிவிப்பு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் உத்தியோகபூர்வ கோரிக்கை கட்சி மட்டத்தில் மக்கள் நலன் சார்ந்து பரிசீலிக்கப்படும் என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்களுடனான சந்திப்பினை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே டக்ளஸ் தேவானந்தா இதனை தெரிவித்துள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் அலுவலகத்துக்கு வருகை தந்த சி வி கே சிவஞானம் அவர்கள் வடக்கு கிழக்கு பகுதியில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக தாளையடியில் அரச காணியை சுவீகரிக்கும் முயற்சி முறியடிப்பு. யாழ் வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் அரச காணியை தனி நபருக்கு சுவீகரிக்கும் முயற்சி நேற்று அப்பகுதி மக்களால் முறியடிக்கப்பட்டது. இது குறித்து தெரிய வருவதாவது, தனியார் நிறுவனம் ஒன்று தாளையடி பகுதியில் அரச காணியினை அளக்க முற்பட்ட வேளை ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அப்பகுதி மக்களால் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு தடுத்து நிறுத்தப்பட்டது. இதன்போது குறித்த தனியார் நிறுவன அதிகாரிகள் கிராம அலுவலர்கள் சமூக மட்ட அமைப்புகளோடு மீண்டும் கலந்துரையாடி தமது திட்டத்தின் பயன்களை எடுத்து கூறி கிராம மக்களின் அனுமதியுடன் குறித்த செயற்திட்டத்தை செயற்படுத்துவதாக கூறிச் சென்றார்கள். இன்று வரை கலந்துரையாடலை மேற்கொள்ளாத நிலையில் குறித்த தனியார் நிறுவன அதிகாரிகள் நில அளவை திணைக்களத்தினுடன் மிகவும் ரகசியமாக அரச காணி அளப்பதற்காக தாளையடி பிரதேசத்திற்கு வருகை தந்திருந்தனர் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக சதோசா மனித புதைகுழி குறித்த சில தீர்மானங்கள் முன்னெடுப்பு, சட்டத்தரணி எஸ் நிரஞ்சன் தெரிவிப்பு. மன்னார் சதோசா மனித புதைகுழி தொடர்பில் சில தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சார்பாக மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். மன்னார் சதோசா மனித புதைகுழி வழக்கு நேற்று மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அழைக்கப்பட்ட சட்டத்தரணிகள் பிரசன்னமாகியிருந்த நிலையில் மன்னார் நீதிமன்ற நீதிவான் மற்றும் அழைக்கப்பட்ட நிறுவனத்தினரும் குறித்த சதோசா மனித புதைகுழி பகுதியை நேற்று காலை நேரடியாக சென்று பார்வையிட்டனர்.
இதன்போது சில தீர்மானங்களுக்கு முன்வந்தார்கள். குறித்த புதைகுழி பிரதேசத்தை சுத்தப்படுத்துவதாகவும் நிரம்பியுள்ள நீரை அகற்றுவதற்கு நகரசபை இணங்கிக் கொண்டுள்ளதன் அடிப்படையில் குறித்த நீரை அகற்றுவது என்றும் குறித்த புதைகுழியை பகுதி அளவில் மூடுவது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது ஏற்கனவே எடுக்கப்பட்ட மண் சதோசா நிறுவனத்திடம் காணப்படுகின்றதா, அது எங்கே இருக்கின்றது போன்ற விடயங்களை போலீசார் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் தீர்மானிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போதை அடிமைகளுக்கு ஜாலில் புனர்வாழ்வு நிலையம் ஒரு மாதத்துக்குள் திறக்க ஆளுநர் பணிப்பு. போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வளிப்பதற்கான புனர்வாழ்வு நிலையத்தை நிரந்தரமாக அமைக்கும் வரையில் இம்மாத இறுதிக்குள் கைவிடப்பட்ட அரச கட்டம் ஒன்றை புனர்வாழ்வு நிலையமாக பயன்படுத்துவதற்காக தயார்படுத்துமாறு ஆளுநர் வேதநாயகன் பணித்துள்ளார். போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்களுக்கு மறுவாழ்வளிக்கும் நிலையத்தை ஆரம்பிப்பது தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. கலந்துரையாடலில் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், யாழ் மாவட்டத்தில் உயிர்கொல்லி போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் அவர்களுக்கு மறுவாழ்வு வழங்குவது அவசியம் என தேசிய அபாயகர அவலங்கள் கட்டுப்பாட்டு சபையினர் கோரி வருகின்றனர். கிளிநொச்சி கிருஷ்ணபுரத்தில் இதற்கான கட்டம் எம்மால் அடையாளப்படுத்தப்பட்ட போதும் அது பொருத்தமானது அல்ல என அவர்கள் எமக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். மாற்றிடத்தை உடனடியாக அடையாளப்படுத்தி வழங்க வேண்டியுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் திறந்த நிலையிலுள்ள பதினேழாவது மனித புதைகுழியாக செம்மணி மனித புதைகுழி. இலங்கையில் திறந்த நிலையிலுள்ள மனித புதைகுழிகளில் பதினேழாவது மனித புதைகுழியாக செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி பெயரிடப்பட உள்ளது. இலங்கையில் சுமார் இருபத்தி மூன்று மனித புதைகுழிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் திறந்த நிலையில் உள்ள மனித புதைகுழிகளாக பதினாறு மனித புதைகுழிகளே உள்ளன. இந்நிலையில் போர்ட் சிட்டி மனித புதைகுழி, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி ஆகியவற்றுக்கு பின்னர் பதினேழாவது திறந்த நிலையில் உள்ள மனித புதைகுழியாக சித்துப்பாத்தி அறிவிக்கப்பட உள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தல்கள் சட்டம் மூலம் சமர்ப்பிப்பு. தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கினால் கொண்டுவரப்பட்ட தனிநபர் பிரேரணையான மாகாண சபை தேர்தல்கள் திருத்த சட்டம் மூலம் நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் வழிமொழிந்தார். பாராளுமன்றத்தில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்ட மாகாண சபையில் தேர்தல் திருத்த சட்டம் மூலம் தொடர்பான வர்த்தமானி கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த வர்த்தமானி அறிவித்தலில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி வலுவிலிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க மாநசபை தேர்தல்கள் சட்டத்தின் ஏற்பாடுகள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் பதினேழாம் இலக்க சட்டத்தினால் அதற்கு செய்யப்பட்ட திருத்தங்கள் எவ்வாறு இருப்பினும் இரண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து தொடங்குகின்றதும் இந்த சட்டம் நடைமுறைக்கு வருகின்ற தேதி வரைக்குமான காலப்பகுதியின் போது செய்யப்பட்ட ஏதேனும் செயலுக்கு பங்கமின்றி அத்தகைய செயல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு ஒவ்வாதனவாக விராத அளவுக்கு இச்சட்டம் வலுவுக்கு வருகின்ற திகதியிலிருந்து பயனுறுவதாக நடை நடைமுறைக்கு வருதல் வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் நேற்று சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.